ஐயா, களம் உங்கள் கையில்.
தலைநகர் தமிழ்ச்சங்கமும் ஞாலம் இலக்கிய இயக்கமும் தென் திருவிதாங்கூர் இந்து கல்லூரியின் தமிழாய்வுத் துறையும் கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரியின் முதுகலை தமிழ்துறையும் ஸ்டெல்லா கல்வியியல் கல்லூரியின் தமிழ்துறையும் இணைந்து வழங்கும் கம்பராமாயண தொடர் சொற்பொழிவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வேளாண் முற்றத்தின் இயற்கை வேளாண் அறிவியல் அறிஞர் மகேந்திரயம் மணிவாசன் அவர்கள் சார்பிலும்.
கம்பராமாயண கம்பராமாயண
ஐயா தொல்காப்பியம் தானே, தொல்காப்பியத்தோட சொற்பொழிவு தானே?
ஆமா,
நான் கம்பராமாயணம்னு
கம்பராமாயணம்.
கம்பராமாயணம்
சொல்லிட்டேனோ?
ஆமா.
கம்பராமாயணம் சொல்லிட்டீங்க.
ஆ சரி, பரவாயில்ல. தொல்காப்பிய தொடர் சொற்பொழிவில் வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வேளாண் முற்றத்தின் இயற்கை வேளாண் அறிவியலாளர் மகேந்திரயம் மணிவாசன் அவர்கள் சார்பிலும், நிர்மலா மகளிர் கல்லூரியின் டாக்டர் மகேஸ்வரி சார்பிலும், டாக்டர் ஹரிச்சந்திரன் சார்பிலும், டாக்டர் நாகலட்சுமி சார்பிலும், ஸ்டெல்லா மாட்டுடீனா கல்வியியல் கல்லூரியின் பேராசிரியர் டாக்டர் அன்னபூரணி சார்பிலும் என் சார்பிலும் வருக வருக என வரவேற்று, திருக்குறளில் ஆழ்ந்த புலமையுடையவர், பக்தி இலக்கியங்களை கரைத்து குடித்தவர் என்று அனைவராலும் போற்றப்படும் டாக்டர் சசிகலா அவர்கள் இப்போது திருக்குறள் தொடர் சொற்பொழிவை ஆற்றுவார். திருக்குறள் தொடர் சொற்பொழிவு முனைவர் தா சசிகலா. என்னாச்சு?
அனைவருக்கும் வணக்கம். கேக்குதாங்க ஐயா?
ஆ, நல்லா கேக்குது.
ஆ சரி. அனைவருக்கும் வணக்கம். தொல்காப்பிய தொடர் சொற்பொழிவு ஆற்றி வரும் எங்களுடைய அன்பிற்குரிய பேராசிரியர் முனைவர் பேராசிரியர் செம்மொழி மத்திய நிறுவனத்தின் மேனாள் பதிவாளர் முகிலை ராசபாண்டியன் ஐயா அவர்கள் உள்ளிட்ட அவையை முதற்கண் வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய தலைப்பு பிறனில் விழையாமை. பிறனில் விழையாமை அப்படின்னு சொன்னாக்கா பிறன் மனைவியை விரும்பாமை. இல் என்பது இல்லத்தை குறிக்கும், இல் என்பது இல்லை என்ற பொருளை குறிக்கும். இப்படி பல்வேறு பொருள்களை கொண்டது இல் என்பது. பிற பிற இல்லத்தில் வாழ்கின்ற மனைவியை விரும்பக்கூடாது என்பதை இந்த அதிகாரத்தில் ஐயன் வள்ளுவர் வலியுறுத்துகிறார். முதல் குறளாக, பிறன் பொருளால் பெட்டொழுகும் பேதைமை ஞாலத்து அறம் பொருள் கண்டார்கண் இல். பிறன் அப்படின்னு சொன்னாக்கா பிறனுக்கு, பொருளால் அப்படின்னு சொன்னாக்கா பொருள் போல், பெட்டொழுகும் அப்படின்னு சொல்லும் பொழுது விரும்பி நடக்கும், பேதைமை அப்படின்னு சொன்னாக்கா அறியாமை, ஞாலம் என்பது உலகம், அறம்பொருள் கண்டார்கண் இல், அறமும் பொருளும் ஆராய்ந்து கண்டவரிடம் இல்லை. இல்லை என்பது இந்த இடத்துல இல்லை என்ற பொருள் பயன்படுகிறது. அதாவது பிறன் பொருளால் பெட்டொழுகும் பேதைமை, அடுத்தவரின் மனைவியை விரும்பி ஒழுகும் அறியாமை குணம் உலகத்தில் அறமும் பொருளும் ஆராய்ந்த கண்டவரிடம் இல்லை என்று சொல்கிறார். ரொம்ப அறம் பொருள் ஆராய்ந்தவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அடுத்தவரின் மனைவியை விரும்பி ஒழுகுகின்ற அறியாமை குணம் அற்றவர்களாக இருப்பார்கள் என்று அழகாக சொல்கின்றார். இரண்டாவது குறளாக, அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன் கடை நின்றாரின் பேதையார் இல். அரண்கடை நின்றார் அப்படின்னு சொன்னா அறநெறியில் வழுவி நின்றவர். கடை அப்படின்னாக்க கடைநிலையில் நிற்பவர், அறத்தில் கடைநிலையில் நிற்பவர். பிறன் கடை நின்றாரின், பிறன் மனைவியை விரும்பி அவனுடைய வாயில் சென்று நின்றவரை போல. பேதையார் அப்படின்னு சொன்னாக்கா அறிவிலி, இல் என்பது இந்த இடத்துல இல்லை என்ற பொருளில் கொல்லப்படுகிறது. அறத்தை விட்டு பாவம் செய்தவர் எல்லோருள்ளும் பிறன் மனைவியை விரும்பி அவனுடைய வாயிற்படியில் சென்று நின்றவர் போல அறிவிலிகள் இல்லை என்று சொல்கிறார். அறத்தை விட்டு பாவம் செய்தவர், அறத்தை விட்டுட்டு எல்லா எந்த பாவம் செய்தாலும் உம் அவற்றை அவற்றை எல்லாற்றை விடவும் பிறன் மனைவியை விரும்பி அவங்களுடைய வீட்டு வாசல்ல போய் நிக்கிறாங்க இல்லையா, அது போல ஒரு அறிவிலிகள் கிடையாது, இல்லை அப்படின்னு ரொம்ப இடித்துரைக்கின்றார். பாவம் செய்தவர் எல்லாரும் விடவும் அறிவிலி யார் என்று கேட்டால் பிறன் மனைவியை விரும்பி அவனுடைய வாயிற்படியில் சென்று நின்றவர் என்கிறார்.
அடுத்த குறளில் விழிந்தாரின் வேரல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். விழிந்தார் அப்படின்னு சொன்னாக்கா அந்த இடத்துல செத்தார் என்ற பொருளில் கொள்ளலாம். மன்ற அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமாக, தெளிந்தார் அப்படின்னு சொன்னாக்கா நம்பினவர், நம்பிக்கை கொண்டவர் இல்லைங்களா? இல்ல அப்படின்னு சொன்னாக்கா இந்த இடத்துல இல்லத்தில் இருக்கக்கூடிய மனைவியை குறிப்பதாக கொள்ளலாம். அதாவது விழுந்தாரின் வேரல்ல வேரல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். நம்பியவரின் மனைவியை விரும்பி தீமை செய்து நடப்பவர் செத்தவரை விட வேறுபட்டவர் அல்லர் அப்படின்றார். ஒருத்தவங்க நம்பிக்கை கொண்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது. அப்படி தீமை செய்தா எப்படி என்ன பொருளை வரும் அப்படின்னு சொன்னாக்கா செத்தவரை விட வேறுபட்டவர் அல்ல, செத்தவருக்கு சமம் என்று சொல்வதை நாம் இங்கே அறியலாம். அடுத்த குறளில் எனைத்துணையராயினும் எண்ணாம் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகழ். இணைத்துணையர் ஆயினும் அப்படின்னு சொன்னாக்கா எவ்வளவு பெருமை உடையவராக இருந்தாலும் திணைத்துணை மிகச் சிறிய அளவு, தேரான் அப்படின்னு சொன்னாக்கா ஆராய்ந்து பார்க்காதவன், தன் குற்றத்தை திணையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறன் மனையில் நுழைந்தால் எவ்வளவு பெருமை உடையவராக இருந்தாலும் என்ன பயன் என்று கேட்கின்றார். தன் குற்றத்தை அறிந்து கொள்ளணும், அறிந்து பிறன் மனையில் நுழையாமல் இருக்க வேண்டும். அப்படி நுழைந்தாக்கா எவ்வளவு பெருமை உடையவராக இருந்தாலும் என்னையா பயன் அப்படின்னு கேட்கின்றார். அடுத்த குறள் பாருங்க. எளிதென இல்லிறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் விழியாது நிற்கும் பழி. இறப்பான் அப்படின்னு சொன்னாக்கா அறநெறியை கடப்பவன், எஞ்ஞான்றும் அப்படின்னு சொன்னாக்கா எந்த காலத்திலும், விழியாது அப்படின்னு சொன்னாக்கா அழியாது. அடைவதற்கு எளியது, அது கிடைத்திற்கு எளிமையா கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்கா அடைவதற்கு எளியது என்று எண்ணி பிறர் மனைவிடம் நெறி கடந்து நடக்க முயல்பவன் எக்காலத்திலும் அழியாத பழியை அடைவான் என்று சொல்கிறார். ரொம்ப எளிமையாதான் கிடைக்குது இல்லையா? அதனால நம்ம நெறி கடந்து ஒழுகுவோம் என்று நினைத்தால் அவனுக்கு எல்லா காலத்திலும் பழி ஏற்பட்டு விடும், அழியாத பழி ஏற்பட்டு விடும் என்று சொல்கின்றார். அடுத்த குறளிலே பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல் இறப்பான் கண். இகவாவாம் அப்படின்னு சொன்னாக்கா நீங்காமல் இருக்குமாம். எது அப்படின்னு சொல்றாருங்க, இல் இறப்பான் கண் அப்படின்னு சொன்னாக்கா பிறன் மனைவியிடம் நெறி கடந்து நட நடப்பவனிடத்தில், பிறன் மனைவியிடம் முறை கடந்து நடப்பவனிடத்து எதெல்லாம் நீங்காது அப்படின்னு சொன்னாக்கா பகை பாவம் அச்சம் பழி என்ற நான்கு குற்றங்களும் நீங்காது என்று சொல்கின்றார்.
இந்த பகை ப- பழி அச்சம் ப- பழிக்காவது நாணம் கொண்டாவது இந்த தீய செயலை செய்யக்கூடாது என்று நமக்கு சொல்கிறார். அடுத்த குறளிலே அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலால் பெண்மை நயவாதவன். அறனியலான் அப்படின்னு சொன்னாக்கா இல்லறத்தின் இயல்பு, பிறன் இயலால் அப்படின்னு சொன்னா பிறனுக்கு உரிமையானவள், பெண்மை அப்படின்னு சொன்னாக்கா பெண் தன்மை. அறத்தின் இயல்போடு பொருந்தி இல்வாழ்க்கை வாழ்பவன் பிறனுக்கு உரிமையானவளின் பெண் தன்மையை விரும்பாதவன் ஆவான் அப்படின்னு சொன்னாங்க. நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையை அறத்தின் இயல்போடு வாழ்கின்றவன் என்ன செய்ய மாட்டான் அப்படின்னு சொன்னாக்கா பிறருடைய மனைவியை விரும்ப மாட்டான் என்று சொல்கிறார். அடுத்த அருமையான ஒரு குறள், பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு, எந்த இடத்துல அப்படியே முத்தாய்ப்பா சொல்றாரு பாருங்க, சான்றோர்க்கு அரண் ஒன்றோ ஆன்ற ஒழுக்கு அப்படின்னு சொல்றாரு. பேராண்மை அப்படின்னு சொன்னாக்கா பெரிய ஆண் தன்மை, ஆன்ற ஒழுக்கு அப்படின்னு சொன்னாக்க சிறந்த ஒழுக்கம். பிறனுடைய மனைவியை விரும்பி நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறம் மட்டும் அன்று சிறந்த ஒழுக்கமும் அப்படின்னு சொல்றாரு. அறம் மட்டும் கிடையாதுப்பா, அது உங்களுக்கு சிறந்த ஒழுக்கம் என்று சொல்லி சொல்கின்றார். அதற்கு அடுத்த குறளிலே நலக்குரியார் யாரெனின் நாம நீர் வைப்பின் பிறர்க்குரியால் தோல் தோயாதார். நாம நீர் வைப்பு அப்படின்னு சொன்னாக்கா அச்சம் தரும் கடலால் சூழப்பட்ட இந்த உலகம், தோல் தோய்தல் அப்படின்னு சொன்னாக்கா சேர்தல். அச்சம் தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் யார் என்றால் அடுத்தவனின் மனைவியை.